நம்ம Singapore-ல உள்ள மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்ன அப்படின்னாக்கா, சிங்கப்பூருக்கு வேலைக்கு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ உங்களோட சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணால் Singapore-ல உங்களோட சம்பளத்தை அதிகரிக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி ஒரு வீடியோ. ஸோ பேசிக்காக சிங்கப்பூருக்கு வர்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, கடன் வாங்கிட்டு சிங்கப்பூருக்கு வர்றோம், கடனை அடைக்கணும், நம்ம வந்து நம்ம குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற நோக்கத்தோட ஒரு ரூபா டீ கூட செலவு பண்ணாமல் அவங்க வந்து வயிற்ற காயை போட்டு வந்து சம்பாதிப்பாங்க. இங்கே பல பேரோட காலை உணவு என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒரு கப் கோப்பியாக இருக்கும், இல்லைன்னா ஒரு கப் மைலோவாக இருக்கும். இதை தாண்டி அவங்க வேறு என்னடா சாப்பிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பல பேர் காலையில் சாப்பிட்றதே கிடையாது. அப்படி வயிற்ற கட்டி வாயை கட்டி வீட்டில் கடன் அடைக்கணும்னு நினச்சிட்டு எல்லோரும் சம்பாரித்து ஊருக்கு காசு அனுப்புகிறாங்க. அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கடன் மட்டும் குறையாது. இவங்க வீட்டில் கடன் அடைக்கிறன்ற பேரில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க Singapore-ல இவங்களோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதை விட்டுறாங்க. எப்படின்னா, சம்பாதிக்கிறாங்க, மாதம் சம்பளம் வந்தோடனே வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட காசு பத்துதோ இல்லையோன்னு தெரியாமல் வீட்டில் எவ்வளோ கேட்குறாங்களோ அதை ஃபஸ்ட்டு அனுப்பிடுறாங்க. இங்கே எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, கடனை அடைச்சிட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகலான்னு நினைக்கிறாங்கல்ல, இதுதான் இங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய தவறு. உங்களால் கடனை அடைச்சிட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி அடுத்த லெவல் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 100% முடியாது. அன்லஸ் அதர்வைஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு லாட்ரியோ இல்லை பம்பரோ விழுந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் கடனை முழுசாக அடைச்சிட்டு நீங்கள் அடுத்த ஒரு வேலைக்கு அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து போக முடியும். சைமல்டேனியஸாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, Singapore-ல உங்களோட ஸ்கில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணணும். அப்கிரேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் வந்து Singapore-ல நிறைய கோர்சஸ் இருக்குது. Rigger, lifting, welder, supervisor, coordinator, so இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்க, ஸோ உங்கள் ஃபீல்டில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா என்ன கோர்ஸ் பண்ணணும்? ஓகே, இப்போ நீங்கள் ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கீங்க, இப்போ வந்து ஏர்கான் சர்வீஸில் இருக்கீங்கன்னா அதுக்கான கோர்ஸை பண்ணுங்கள். அந்த கோர்ஸ் பண்ணால் உங்களோட ஸ்கில் இன்னும் டெவலப் ஆகுமா? உங்களோட ஸ்கில் டெவலப் ஆனால் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கம்பெனியில் வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கழிச்சு உங்கள்கிட்ட அந்த கோர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா அதுக்கான வேலை கிடைக்கும். அதுக்கான வேலை கிடைக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேலரி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஒரு 1000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஐயோ இந்த 1000 ரூபா இருந்தால் கடன் அடைச்சிடலாமே, அது கிடையாதுங்க. இந்த 1000 ரூபா இருந்து நீங்கள் உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு 2 மாதம் 3 மாதத்துலேயே உங்களால் அந்த 1000 ரூபா எடுத்துட முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கடனை இன்னும் ஈஸியாக வேகமாக அடைக்கலாம். ஆனால் நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம், கடன் அடைக்கணும் கடன் அடைக்கணும்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்ததுலேருந்து ஒரு ரூபா காசு இல்லாமல் நம்ம ஊருக்கு அனுப்பி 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 கடைசியில் வந்து ஊர்லேயும் கடன் அடைச்சிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு கமிட்மெண்ட் புதுசாக வந்துக்கிட்டு இருக்கும். கல்யாணம் வரும், மொய் எழுதணும், காது குத்து வரும், சீரு செய்யணும், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது இந்தியாவோட கால சூழல் எப்படி இருக்கும்னா, நமக்காக நம்ம என்றைக்குமே வாழ முடியாது, மற்றவங்களுக்காக தான் நம்ம வாழணும். பக்கத்து வீட்டுக்காரன் அதை பண்ணிட்டான், எய்த்த வீட்டுக்காரன் இதை பண்ணிட்டான், அந்த தெருவில் அவன் அதை வாங்கினான், இந்த தெருவில் இவன் அதை வாங்கினான், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இந்தியாவில். அப்போ நீங்கள் உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணாமல் இப்படியே சம்பாரிச்சு சம்பாரிச்சு அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா காலம் ஃபுல்லாக நீங்கள் அனுப்பிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு 1000 ரூபா வாங்கினீங்கன்னா ஒரு 100 ரூபா வைங்களேன், மாதம் ஒரு 100 ரூபாங்க, எக்ஸாம்பிள் 100 வெள்ளி உங்களால் வந்து உங்களோட ஸ்கில் டெவலப் பண்ண மாட்டீங்க.
எத்தனையோ கோர்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 50% காசு கட்டிட்டு கூட அடுத்த கோர்ஸ் முடியும் போது நீங்கள் பேலன்ஸ் 50% கொடுக்குற மாதிரிலாம் ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது. Singapore-ல நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ட்ரைனிங் சென்டர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. எவ்வளவோ விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் ஜெண்டா ஒர்க்கராக வேலை செஞ்சீங்கனாக்கா 18 வெள்ளி 20 வெள்ளியை தாண்டி உங்களால் அதிகமாக சம்பளம் வாங்க முடியாது. பாருங்கள், வர்றாங்க, கோர்ஸ் பண்ணுறாங்க, ஸ்கில் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் லெவல் போகிறாங்க. ஒர்க்கர்லேருந்து எப்படி நெக்ஸ்ட் லெவல் போக முடியும்னு பார்க்குறாங்க. இன்றைக்கி Singapore-ல பல கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் சூப்பர்வைசர் ஆகிறது ஏன்னா அவங்க காசு போடுறாங்க, படிக்கிறாங்க, கோர்ஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. ஆனால் நம்ம சம்பாதிக்கிறோம், ஊருக்கு அனுப்புகிறோம். இங்கே வந்து நம்மக்கிட்ட மாத கடைசிலே காசு இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏங்க, நம்ம ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணணுங்க. இன்க்ளூடிங் my self, நானும் தான், என்னையும் தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம ஸ்கில்லை நம்ம டெவலப் பண்ணணும். நம்ம ஸ்கில்லை டெவலப் பண்ணால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேலரியோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரிமெண்ட்டோ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். நம்ம ஸ்கில்லே டெவலப் பண்ணாமல் வந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரே மாதிரி இருந்தால் எப்படி? ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், நிறைய கோர்சஸ் இருக்குங்க. ரீகர் இருக்குது. ரீகர் போனீங்கன்னா உங்களுக்கு ஜெண்டா ஒர்க்லேருந்து நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் ரீகர் வேலை செஞ்சீங்கன்னா ஒரு வெள்ளி 2 வெள்ளி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு 1.5 ஓவர் டைம் கிடைக்கும். லிஃப்டிங் இருக்குது. லிஃப்டிங் பண்ணிங்கன்னா ரீகர்லேருந்து அடுத்த லெவல் லிஃப்டிங். அடுத்து வந்து சூப்பர்வைசர் கோர்ஸ் இருக்குது. சூப்பர்வைசர் கோர்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வேலை செய்ய வேண்டியதில்லை, வேலை செய்கிறவங்களை மேனேஜ் பண்ணாலே போதும். சூப்பர்வைசருக்கு எல்லா வேலை எல்லாத்துக்குமே சூப்பர்வைசர் வேலை கிடைக்குமானா கிடைக்காது. பட் கோர்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு வேறு ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா நீங்கள் போகலாமே, ஒய் not? Welder இருக்குது. வெல்டிங்லாம் வந்து கஷ்டம்தான், பட் ஆனால் அதுக்கான சம்பளம்னு ஒன்று இருக்குது. ஏர்கோன் சர்வீசிங் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஏகப்பட்ட விஷயங்களுக்கான கோர்சஸ் எவ்வளவோ அவைலபிள் இருக்குது. தயவு செஞ்சு கோர்சஸ் பண்ணுங்கள். கோர்சஸ் பண்ணி உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள். ஸ்கில்லை டெவலப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் இருக்கிற கம்பெனியில் உங்களுக்கு அதுக்கான வேலையும் சம்பளமும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் உங்கள் பர்மிட் முடிஞ்சோன்னா நீங்கள் அடுத்து வேறு ஒரு கம்பெனி பாருங்கள். அந்த கம்பெனியில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு 25 வெள்ளி எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா 22 வெள்ளி கிடைக்கும். இல்லை நீங்கள் 30 வெள்ளி எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா 25 வெள்ளி கிடைக்கும். 4 வருஷம் Singapore-ல வந்துட்டீங்களா, கோட்ரேட் R1 ஸ்கில்னு ஒன்று இருக்குது. கோட்ரேட் பண்ணுங்கள், கோட்ரேட் அலவன்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு 1000 ரூபா 1000 வெள்ளி செலவு பண்ணி கோட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா காலத்துக்கு உங்களுக்கு அதுலேருந்து அலவன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். 1000 ரூபாய் நீங்கள் போட்டீங்கன்னா அந்த 1000 ரூபாய் ஒரு வருஷத்தில் எடுத்துடுவீங்க. அடுத்து இருக்கிற நீங்கள் Singapore-ல எத்தனை நாள் இருக்கீங்களோ அதுக்கான கோட்ரேட் அலவன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பட் என்ன, நீங்கள் கோட்ரேட் இயர்லி ஒன்ஸ் நீங்கள் ரெனியூல் பண்ணிகிட்டே இருக்கணும். 1 இயர்ஸ் ஒன்ஸோ 2 இயர்ஸ் ஒன்ஸோ உங்களுக்கு ரினியூல் பண்ணிகிட்டே இருக்கணும். அது என்ன 150 வெள்ளி 200 வெள்ளி, எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க நம்மளோட சம்பளத்தை உயர்த்திக்கிறதுக்கு, நம்மளோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்கில்ஸையும் நம்ம சம்பளத்தையும் நம்ம உயர்த்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேலரி இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கான அடிப்படை வாழ்வாதாரம் அப்படின்றது நெக்ஸ்ட் லெவல் போகும்.
இப்போ இன்ஜினியர்ஸாக இருக்கீங்களா, நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒரு 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் நீங்கள் வந்து யாராவது தெரிஞ்சவங்க வச்சாங்கன்னா ஆர்டிஓ கோர்ஸ் பண்ணலாம். ஆர்டிஓ கோர்ஸ் பண்ணுறது கஷ்டம்தான், உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் வேணும், லெட்டர் வேணும். இதுக்கெல்லாம் போராடி நீங்கள் வாங்கி அந்த கோர்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் செட்டில்டு. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. எஸ்பெஷலி கன்ஸ்ட்ரக்ஷனில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. யார் வந்து வேலை செய்கிறதுக்கு தயாராக வரீங்களோ Singapore-ல கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க, சம்பாதிங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.